தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ரெண்டு தினங்களுக்கு முதல் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இங்கே கனடா அரசாங்கத்தால் ஒட்டவா நீதிமன்றத்தால் ஒரு அறிவித்தல் ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் 20 வயது உடைய ஒரு இளைஞனுக்கு 25 வருட ஆண்டுகள் தண்டனை, காட்டூழிய தண்டனை, ஆயுள் தண்டனை என்று சொல்லி விதித்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த இளைஞன் அதை பொருட்படுத்தாமல் எதற்கும் தயார் என்ற அளவுக்கு அந்த இளைஞர் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அப்போது என்னென்னு சொன்னால், இது என்னென்று நடந்தது என்று சொன்னால், கனடா ஒட்டவா பகுதி புறநகரான பார்க்லி என்கின்ற இடம்
20 கிலோமீட்டர் தூரத்தில்.
அந்த இடத்துல இலங்கையைச் சேர்ந்தவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு வந்து குடியேறினவர்கள். அவர்கள் வீடு வாங்கி அதில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். சந்தோஷமாக கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி நல்ல அழகான குடும்பம். இந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பூகம்பம் ஒன்று வந்திருக்கின்றது. இந்த பூகம்பம் இவர்களாக தங்களுடைய தலையில் தூக்கி போட்டு விட்டார்கள். ஆனால் அந்த மனைவி என்ன சொன்னவாண்டா, இந்த போயை எங்களோட வீட்டுக்கு கூட்டி கொண்டு வராதீர்கள், இந்த போயை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரிகின்றது, ஒரு மென்டல் டிஸ்டர்பான போய் கணக்கு இருக்கின்றது. அப்போ மனைவி சொன்னவா கூட்டி கொண்டு வராதீர்கள் என்று. ஆனால் கணவர் தனுஷ்கர் என்ன செய்தார் என்று சொன்னால், இல்லை அவர் நல்ல போய், எங்களோட வீட்டுக்கு மோகேஜ் கட்டுவதற்கு உதவியாக ஹெல்ப்பாக இருக்கும் என்று சொல்லி அந்த போயை தன்னுடைய வீட்டுக்கு பேஸ்மெனுக்கு கூட்டிக்கொண்டு வந்திருக்கிறார். அதே கட்டத்தில் அந்த பேஸ்மெண்டில் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸான காமினி திசாநாயக்கா என்பவரும் வாழ்ந்து கொண்டு வந்திருக்கின்றார். இந்த போய் என்ன செய்திருக்கிறார்னா, அடிக்கடி இவர் போகும்போது இவருடைய பழக்க வழக்கங்கள், மற்றது இவர் எந்த நேரம் ஸ்கூலுகளுக்கு போகாமல் வீட்டில் தங்கியே கேமுகள், வீடியோ கேமுகள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருப்பதை இதை மனைவி பார்த்து கொண்டே இருந்து கணவனிடம் அடிக்கடி சொல்லி கொண்டிருந்திருக்கிறார். என்னன்னு சொன்னால், இவரை வீட்டில் வைத்திருக்காதீர்கள், இவருடைய போக்கு சரியில்லை என்று சொல்லி கொண்டிருந்திருக்கிறார். அதே கட்டத்தில் தன்னுடைய தகப்பனாருக்கும் சொல்லியிருக்கிறா, இந்த இவருடைய போக்கு சரியில்லை என்று சொல்லி தகப்பனார் போலீஸிடம் தன்னுடைய வாக்குவாதத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த போய் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இப்போ கிட்டலில் அதே மாதத்தில் அந்த குழந்தைகளை கொன்ற நாள் சில தினங்களுக்கு முற்பாடு, ஒரு மாதத்துக்கு முற்பாடு அந்த குடும்பமே பெருசாக கொண்டாடினது. இவருடைய பர்த்டே பார்ட்டியை பெருசாக கொண்டாடி சந்தோஷமாக இருந்தவர்கள். ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இவருக்கு டிப்ரெஷர் ஆகிவிட்டது. என்ன காரணம் என்று சொன்னால், இவர்கள் ஊர்லேருந்து இங்கே வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விசா எடுத்து வருகின்றார்கள். வரும்போது இங்கே வந்து படித்தாகணும், பார்ட் டைம் ஒர்க் பண்ணியே தான் ஆகணும். ஆனால் இதுக்கு வந்து இவருக்கு படிக்கவும் போகல, பார்ட் டைம் வேலைக்கும் போகல. அப்போது இவருக்கு என்ன நடந்துக்கிறதுன்னு சொன்னால் டிப்ரெஷர் ஆகிவிட்டது, ப்ரெஷர் ஆகிவிட்டது. இவர் கூடுதலாக என்ன செய்வார் என்று சொன்னால் வீடியோ கேம் தான் கூடுதலாக பார்ப்பார். இப்படி இருக்கும்போது என்னென்னு சொன்னால் 2024 6ஆம் தேதி மார்ச் மாதம் இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இரவு போல இவர் தான் தற்கொலை செய்கிற அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டார். முதல் 3 நாளைக்கு முதலே ஆன்லைனில் ஒரு கூர்மையான ஆயுதத்தை ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்கிறார். வாங்கி அதை என்ன செய்திருக்கிறாருண்டா, அன்று இரவு இந்த காமினி என்ற ஃப்ரெண்ட்ஸ் என்ன செஞ்சுக்கிறாருண்டா, அப்சியஸில் படம் பார்த்து கொண்டு இருந்துக்கிறார். மேல் மாடியில் படம் பார்த்து கொண்டு இருந்துக்கிறார். அப்போது அவரை கூப்பிட்டு வாங்க இங்கேன்னு சொல்லி போட்டு அவரை தாறுமாறாக குத்தி இருக்கிறார். அவரை குத்தும் போது அவள் அலற சத்தம் கேட்டுக்கிறது. அலற சத்தம் கேட்கும்போது மனைவி என்ன செய்திருக்கிறான், அந்த இவர் தனுஷுக்காரன் மனைவி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், கணவனுக்கு ஃபோன் பண்ணிக்கிறார். இங்கே வந்து சத்தமாக இருக்கின்றது, பேஸ்மெண்ட் சத்தமாக இருக்கின்றது என்று சொல்லி ஹோல் பண்ணியிருக்கிறார். அப்போது கணவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த பெப்ரிஷோன் சோசாகிட்ட கேட்டுக்கிறார், என்ன நடக்குது வீட்டில் இருந்து சத்தமான்னு சொல்ல. அப்போ அந்த போய் சொல்லிக்கிறார் என்ன சொன்னால், இல்லை இல்லை இங்கே ஒன்றுமே நடக்கல, நீ சந்தோஷமாக தான் எல்லாரும் இருக்கிறோம்ண்டு. ஆனால் சிறிது நேரத்தால் என்ன நடந்துக்கிறேன்டா, இந்த போய் இரத்த கரியோடையும் அந்த கூரிய ஆயுதத்தோடையும் அப்சியஸுக்கு வந்துக்கிறார், மேல் மாடிக்கு வந்துக்கிறார். இவர் கீழே இருந்துக்கிறார், அவங்க மேலில் அவே ஃபேமிலியாக இருந்துக்கிறார். வந்த மூட்டம் அந்த பெண் என்ன பாடுபட்டிருக்குன்னு சொல்லுங்க நீங்களே. அந்த இரத்த கரியோட அந்த கூரிய ஆயுதத்தோட ஒருத்தர் வந்து வீட்டுக்கு எனக்கு முன்னால் வந்து நிற்கும் போது நான் என்ன பாடுபடுவேன் சொல்லுங்க. அந்த நேரம் அந்த பெண் என்ன பாடுபட்டிருக்கும், அந்த குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவோன்னு சொல்லி துடித்திருக்கும். அதுவும் வந்து ஒரு இரக்கம் இல்லாமல் ஒரு 2 மாத குழந்தைய குத்தி கொலை செய்துக்கிறேன்னு சொன்னால் அப்போ எவ்வளவு வக்கிரம் உள்ளுக்க இருந்துக்குது, எவ்வளவு டிப்ரெஷர் இருந்துக்குது இந்த போய்க்கு. அதே கட்டத்தில் இந்த போய் வந்து இலங்கையில் வந்து பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். அதே கட்டத்தில் என்ன சொன்னால், அயல் வீட்டுக்காரர் என்ன செய்துக்கணும்னு சொன்னால், இன்னும் சத்தம் கேட்குதுன்னு சொல்லி போட்டு அந்த அயல் வீட்டு பொம்பளை வந்து என்ன செய்துக்கிறேன்டா எட்டி பார்த்து கவனமாக பார்த்திருக்கின்றது. அப்போது அங்கே ஒரு சத்தம் கேட்குது, எங்களை காப்பாற்றுங்கள் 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 என்று சொல்லி ஒருத்தர் சத்தம் கொடுக்குறார், ஒரு ஆண் சத்தம் கொடுக்குறார். அப்போது என்ன நடக்குதுன்னா அந்த தனுஷ்கர் தான் சத்தம் போடுகின்றார், தன்னை காப்பாற்றுங்கள், 911க்கு அடியுங்கள் அடியுங்கள் என்று சொல்லுகின்றார். அது என்ன நடந்ததுன்னு சொன்னால், அப்போது தனுஷ்கரை கேட்டுக்கிறார், இந்த போய் கேட்டுக்கிறார், இந்த 20 வயசு போய் கேட்டுக்கிறார் என்னன்னு சொன்னால், நீங்கள் எப்போ வேலையிலிருந்து வருவீங்கள் என்று. இவர் சொல்லிக்கிறார், நான் 11 மணிக்கு வருவேன் என்று சொல்லிக்கிறேன். அது 11 மணிக்கு வந்தவர் தனுஷ்கர் என்ன நினைச்சுக்கிறார்னா, பின் வாசற் கதவால் வந்து உள்ளிட்டுக்கிறார். உள்ளிடும் போது இந்த போய் என்ன செய்துக்கிறார், எல்லாரையும் கொலை செய்து போட்டு அந்த கூரிய ஆயுதத்தால் எல்லாரையும் கொலை செய்து போட்டு அப்படியே அந்த இரத்த கரியோடைய அப்படியே முறாய்ச்சபடி தனுஷ்கரை கொலை செய்கிறதுக்கு ஆயத்தமாக நின்றுக்கிறேன். அப்போ தனுஷ்கர் என்ன செய்தாண்டா, உள்ளுக்கு வந்து தன்னுடைய மனைவி, அழகிய மனைவி, அழகிய குழந்தைகள் எல்லாம் இறந்து கிடப்பதை பார்த்து இரத்த வெள்ளத்தில் கிடக்குங்க. குழந்தைகள் எல்லாம் இரத்த வெள்ளத்தில் கிடக்கும்போது இவர் என்ன செய்துக்கிறார் என்றால், இவரை தாக்குறதுக்கு அந்த போய் வந்துக்கிறார். ஆனால் குத்தி போட்டார், 2-3 குத்து குத்தி போட்டார். குத்தினவுடனே இவர் வெளிக்கிட்டு காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று ஓடும்போது அப்போதுதான் போலீஸ் எல்லாம் வந்து கொண்டு இருந்தவர்கள். அப்போது வந்து எல்லாம் ரவுண்டப் பண்ணிட்டார்கள், வீட்டையே ரவுண்டப் பண்ணிட்டார்கள். ரவுண்டப் பண்ணின உடனே என்ன நடந்ததுன்னா,
இந்த 20 வயது போய் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், அதே இடத்துல குந்தி கொண்டு அதே கூரிய ஆயுதத்தை வைத்து கொண்டு அப்படியே போலீஸை அப்படியே முறாய்த்த வண்ணம், முகத்தில் எந்த ஒரு அசகையும் இல்லை, அப்படியே முறாய்த்த வண்ணம் இரத்த கரியோடு அப்படியே போலீஸ்கிட்ட வந்து நான் தான் கொலை செய்த நான் இதை என்று சொல்லி அப்படியே ஒப்புக்கொண்ட உடனே தனுஷ்கரை வந்து உடனே கொண்டு போனார்கள், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனார்கள். அதே கட்டத்தில் காமினி திசாநாயக்காவையும் கொண்டு போனார்கள். ஆனால் காமினி திசாநாயக்கா உயிர் போய்விட்டது. குழந்தைகள், அவருடைய மனைவி எல்லாரும் அதே இடத்துல இறந்து விட்டார்கள், அந்த இரத்தக்கரையோடு இறந்து விட்டார்கள். ஆனால் என்னென்று சொன்னால், இப்போது காமினி திசாநாயக்கா அந்த மனைவி சொல்கிறா, இப்போவும் நான் என்னுடைய கணவருக்கு மெசேஜ் பண்ணி கொண்டு இருக்கின்றேன். அப்போ இவ்வளவு அன்பான ஒரு குடும்பம், இவ்வளவு அழகான ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை வந்து கொலை செய்கிற அளவுக்கு என்னென்று சொன்னால், ஒன்று கனடாவில் வேலை இல்லை, குழந்தைகள் படித்தாலும் வேலை இல்லை, டிப்ரெஷர், கேமுகள் 24 ஹவர்ஸும் கேமுகள், இவ்வளவும் இருக்கிற காரணத்தால் குழந்தைகளால்
டிப்ரெஷர் ஆகி அடுத்தவர்களை கொலை செய்யணும் என்ற அளவுக்கு தூண்டுகின்றது, மென்டல் ப்ரெஷர் ஆகின்றது. சில நேரங்கள் அந்த டிப்ரெஷர் மாத்திரைகள் போடும்போது ஏன்னு சொன்னால் இப்படி ஒரு 6 பேரை கொலை செய்கிறதுக்கு ஒரு மனிதனுக்கு துணிவு வராது, யாருக்குமே துணிவு வராது. இப்படி 6 பேரை கொலை செய்கிறதுக்கு அதுவும் நல்ல எனர்ஜியாக இருக்கணும். அப்போ எனர்ஜியாக இருந்ததுன்னா ஏதோ ஒன்று ஒரு மாத்திரையோ ஏதோ ஒன்று பாவித்தபடியாக தான் அந்த எனர்ஜி வந்தது அந்த நேரம். அதே கட்டத்தில் இன்றைக்கு வந்து இந்த கனடா அரசாங்கம் சொல்லியிருக்கின்றன என்னன்னு சொன்னால், இப்படி குடிபெயர்ந்தவர்கள் ஒரு காலமும் இப்படி கொலை செய்ததே இல்லை இந்த நாட்டில். ஆனால் இவருக்கு நான் ஒவ்வொரு ஒரு பேர் சொல்லி தண்டனை கொடுப்பேன். ஆனால் இந்த அரசாங்கம் ஒத்துக்கொள்ளவில்லை. அதன் காரணத்தால் இவருக்கு ஆயுள் தண்டனையான 25 வருஷ தண்டனை கொடூரமான முறையில் இவருக்கு தண்டனை நடத்தவா நீதிபதி கண்ணீரோட இந்த தீர்ப்பை வழங்கினார். ஆயுள் தண்டனை 25 பிறகும் வெளியிலே வரவே இயலாது. நன்றி, வணக்கம்.